சாணக்கியனுக்கு எதிரான வழக்கு பிள்ளையானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. என்னை சுட்டு வீழ்த்துங்கள், சபையில் அர்ஜுனா எம்பி இன்றும் ஆவேச பேச்சு. தாஜுதீன் லசந்த கொலைகள் குறித்து விசாரணைகளில் சிக்கல், ஜனாதிபதி அறிவிப்பு. வடக்கு கிழக்கு முப்படை வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், செல்வம் எம்பி தெரிவிப்பு. காவல் நிலையத்தில் உயிரிழந்த தமிழ் பெண் ஸ்ரீதரனால் வெடித்த சர்ச்சை. அமெரிக்காவில் தெற்கு எல்லையில் துருப்பினரை நிலைநிறுத்துவதற்கு தீர்மானம். அவமதிப்பு வழக்கு ஒன்றுக்கு முன்னிலையாகாத காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு 50,000 செலவின தொகையை வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் முன்னாள் பிரதியமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை அவமதித்து கருத்து வெளியிட்டதாக கூறி கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதோடு அவரின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனும் முன்னிலையாகியிருந்தார். இந்நிலையில் வழக்கு தாக்கல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது எதிர்த்தரப்பில் கருத்துக்களை முன்வைத்த சுமந்திரன் இவ்வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இந்த நீதிமன்றத்துக்கு உடைமையாக்கும் அதிகாரம் இல்லை என வாதத்தை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் வழக்கு விசாரணைக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தால் வழக்கு தாக்கல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் வழக்கு செலவினமாக எதிர்த்தரப்புக்கு 50,000 ரூபாய் வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. என்னை இந்த அரசாங்கம் புலி புலி என்று அடையாளப்படுத்துகிறது. இப்படி கூறி ஏன் மன உளைச்சலுக்கு என்னை உள்ளாக்குகின்றீர்கள்? என்னை விடுதலை புலியாக கருதினால் என்னை கைது செய்யுங்கள், இல்லையென்றால் சுட்டு வீழ்த்துங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் படுகொலைகளை செய்துள்ளது. படுகொலை செய்து வந்த அரசாங்கம்தான் இது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 1980ஆம் ஆண்டுகளில் எவ்வளவு மக்களை ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் கொலை செய்துள்ளார்கள். பல படுகொலைகளை செய்த தரப்பு இது என்றும் முடிந்தால் தன்னையும் கொலை செய்து விடுமாறு தெரிவித்த அர்ஜுனா எம்பி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான தமது மக்களை முள்ளிவாய்க்காலில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்துக்கு வழங்கிய முழு ஆதரவினையும் இன்றிலிருந்து முழுவதுமாக மேல பெற்றுக் கொள்கிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். 64 நாட்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கதைப்பதற்கு இடம் கொடுக்காவிட்டால் அது இந்த அரசாங்கத்தினுடைய வெட்கம் கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? எனக்கு கதைப்பதற்குரிய நேரத்தை வழங்கவில்லை என கேட்டால் அதற்கு ஒரு குழுவினை நியமித்துள்ளனர். நான் பல நாட்கள் காத்திருந்துள்ளேன். இது எந்த வகையில் நியாயம்?
நாடாளுமன்ற உறுப்பினரான எனக்கு 36 நாட்கள் கதைப்பதற்கு அனுமதி வழங்காமல் முதலாவது நாளாக நான் உரையாற்றுவதற்கு கூட எனது சொந்த பிரச்சினையை பற்றி பேசுவதற்கான அவசியத்தை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு எனது மனதால் நான் கொடுக்கின்ற அனைத்து ஆதரவுகளையும் மீள பெற்றுக் கொள்கின்றேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் செயற்படுவேன். எனக்கு எதிராக 24 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வாகனத்தின் முன் விளக்குகளை ஒளிரவிட்டதற்காக கைது செய்கிறார்கள். ஒரு சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இது நடக்குமா? இந்த விடயத்தை நான் பாரிய கவலையுடன் முன்வைக்கின்றேன். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் மீது இருந்தது. யாழ்ப்பாணத்து மக்கள் பாரிய எதிர்பார்ப்பில் 3 எம்பிகளை தெரிவு செய்துள்ளார்கள். ஆனால் எனக்கு இங்கு கதைப்பதற்கு கூட நேரம் கொடுக்கப்படவில்லை. இங்கு தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உரிய சபையான நாடாளுமன்றத்தில் உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். ஏன் இந்த அரசாங்கம் ஒரு சுயேட்சை குழு உறுப்பினரை பார்த்து பயப்படுகிறது? இந்த அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றிலிருந்து இந்த பிரச்சினையை முடித்து காட்டுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். பிரபல ரகர் வீரர் வசீம் தாஜுதீன் மற்றும் பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரது கொலைகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதில் சிக்கல்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த கொலைகள் இடம்பெற்று நீண்ட காலம் என்பதனால் விசாரணைகளை மேற்கொள்வதில் நெருக்கடி நிலைமைகளை சந்திக்க நேரிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயங்களை கூறியுள்ளார். இதேவேளை 16 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதில் விசாரணையாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் தற்பொழுது உயிருடன் இல்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய சட்ட வைத்திய அதிகாரியும் மரணித்துவிட்டார். எவ்வாறு எனினும் விசாரணைகளில் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்த விடயத்தை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நல்ல விடயங்களுக்கு தாம் ஆதரவு வழங்குவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயங்கள் தொடர்பில் பேசியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாசஸ்தலங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானங்களையும் தாம் வரவேற்பதாக கூறியுள்ளார். இவ்வாறான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் எனவும் எதிர்வரும் தேர்தலுக்கான யுக்தியாக இந்த விடயங்கள் அமைந்துவிடக்கூடாது என அரசாங்கத்தை செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். தூய்மையான ஒரு திட்டத்தை முன்னெடுக்கும் அரசாங்கம் பலதரப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தும் போதே இந்த திட்டத்தில் வெற்றியடைய முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகளை முப்படையினர் அபகரித்துள்ளதாக சபையில் சுட்டிக்காட்டியுள்ளார். முப்படைகள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை ஒழிக்க வேண்டும் எனவும் இவ்வாறு அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். இவற்றை நடைமுறைப்படுத்தும் அடுத்து கிளீன் sri lanka எனும் திட்டம் மேலும் வளர்ச்சியடையும் என அவர் மேலும் கூறியுள்ளார்.
கொழும்பு மருதானை காவல் நிலையத்தின் சிறைக்கூடத்தில் உயிரிழந்த வடக்கை சேர்ந்த தமிழ் பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட பெண் எவ்வாறு காவல் நிலையத்தில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு பயங்கரமானதும் மோசமான செய்தி என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறித்த விடயத்துக்கு சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு தெரிவிப்பதாக சபையில் தெரிவித்திருந்தார். கடந்த 21ஆம் தேதி கிளிநொச்சியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண் ஒருவர் மருதானை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் நேற்றைய தினம் அதிகாலை காவல்துறை சிறைக்கூடத்தில் வைத்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் 1500 துருப்பினர்களை நிலைநிறுத்துவதற்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய 1000 ராணுவ சிப்பாய்களும் 500 கடற்படையினரும் கலிபோர்னியாவின் சாண்டியாகோவிற்கும் டெக்சாஸின் ஹெல்பாசோவுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தடைகளை மேற்கொள்வது மற்றும் பிற எல்லை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அவர்கள் சட்ட அமலாக்கத்தில் ஈடுபட மாட்டார்கள் என அமெரிக்காவின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் 2 C-17 மற்றும் 2 C-130 விமானங்கள் உலங்கு வானூர்திகளும் மெக்சிகோவுடனான அமெரிக்க எல்லைக்கு அனுப்பப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத வெளிநாட்டினர் என குறிப்பிடப்படும் 5000க்கும் மேற்பட்டவர்களை நாடு கடத்துவதற்கு ராணுவ விமான போக்குவரத்து பயன்படுத்தப்படும் என அமெரிக்காவின் பதில் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.